அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்றோடு 81வது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இறைநாமம் என்னவென்றால் அல் அஃபு என்கிற நாமம். அல் அஃபு என்கிற நாமத்தின் மூலம் ஏற்படும் பலனில் மிகவும் ஒரு முக்கியமான பலன் என்னவென்று தெரியுமா? கால சூழ்நிலையில் பல்வேறு விதமான பாவ செய்வதற்கான பல்வேறு சூழ்நிலைகள் இந்த உலகத்திலே இருக்கின்றது. அந்த பாவத்திலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால், பாவத்தை பார்த்தால் வெறுப்பு மனதில் ஏற்பட வேண்டும் என்றால், அல் அஃபுவு என்கிற நாமத்தை நாம் அனுதினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி வந்தோமே ஆனால் பாவத்தின் மீதான ஒரு எதிர்ப்பும், பாவத்தை கண்ட செய்யக்கூடிய மனிதர்களை பார்த்தால் ஒரு விதமான வெறுப்பும் மனதில் ஏற்படும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அர் ரவுஃபு என்கிற நாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.